அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பெருமாளுக்கு புரட்டாசி சனிக்கிழமை எப்படியெல்லாம் விரதம் இருந்து எப்படி படையல் போட்டு என்னென்னலாம் அதில் படையல் வைத்து நம்ம சாமி கும்பிட்டு வழிபடணும் அப்படின்றத முழு தகவலை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வீடியோவை பாருங்கள். இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது புரட்டாசி மாதத்தின் வரலாறை பற்றி ஒரு வீடியோ ஒன்று நம்ம சேனல்லே போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. அந்த புரட்டாசி மாதம் ஏன் நம்ம சாமி கும்பிடுறோம், அதன் பற்றி முழு விவரங்கள், அதன் எதற்கு விரதம் இருக்கிறோம், விரதம் இருந்தால் என்ன பயன்கள் அப்படின்ற முதற்கொண்டு நான் சொல்லியிருக்கேன். இந்த ஆண்டு புரட்டாசி மாதத்தில் 4 சனிக்கிழமைகள் வருகிறது. அந்த 4 சனிக்கிழமைகளுமே மிக முக்கியமான நாளாகும். புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை செப்டம்பர் 21ஆம் தேதி வருகிறது. மகா சங்கடரா சதுர்த்தி மட்டுமல்ல, இந்த நாளில் மகாபரணியும் இணைந்தே வருகிறது. புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை செப்டம்பர் 28ஆம் தேதி வருகிறது. இது ஏகாதசியுடன் வரும் புரட்டாசி சனிக்கிழமை என்பதால் மிகவும் விசேஷமானதாகும். புரட்டாசி மூணாவது சனிக்கிழமை அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி வருகிறது. இது நவராத்திரி காலத்துடன் இணைந்து வருகிறது. புரட்டாசி நான்காவது மற்றும் கடைசி சனிக்கிழமை அக்டோபர் 12ஆம் தேதி வருகிறது. இது பெருமாளுக்குரிய திருவோணம் நட்சத்திரம் மற்றும் விஜயதசமி நாளுடன் இணைந்தே வருகிறது. புரட்டாசி முதல் சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு தளிகையிட்டு வழிபட வேண்டும். சிலர் தளிகையுடன் மாவிளக்கும் சேர்த்து படைத்து வழிபடுவார்கள். பெருமாளுக்கு தளிகையிடும் போது பூஜை அறையில் பெருமாளின் படத்திற்கு துளசி மற்றும் மலர்களை கொண்டு அலங்கரிக்க வேண்டும். ஒரு டம்ளர் தண்ணீரில் துளசி தீர்த்தம் வைத்து பழங்கள் ஆகியவற்றை வைக்க வேண்டும். பெருமாளின் படத்திற்கு முன்பு சாமியை நோக்கி இருப்பது போல் வாழை இலை போட்டு 5 வகையான சாதங்களை செய்து படைக்கலாம். சர்க்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம் அல்லது நெல்லிக்காய் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம் ஆகியவற்றை சாதங்களை இலையில் அப்படியே வைத்து வழிபடலாம். அல்லது அந்த சாதங்களை கொண்டு பெருமாளின் உருவம் அமைத்தும் வழிபடலாம். பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக மிளகு சீரகம் சேர்த்து செய்யலாம். உளுந்தவடை, சுண்டல், பானகம் ஆகியவற்றை படைத்து வழிபடலாம். முடிந்தவர்கள் மாவிளக்கு இட்டு படைக்கலாம். 5 வகையான சாதம் செய்யும் வழக்கம் இல்லாதவர்கள் வீட்டில் சாதாரணமாக செய்யும் சாம்பார், கூட்டு, பொரியல், பாயாசம் ஆகியவற்றை இலையில் பரிமாறி அதை பெருமாளுக்கு படைத்து வழிபடலாம். பெருமாளுக்குரிய மந்திரங்கள் எது வேண்டுமானாலும் சொல்லி வழிபடலாம். சிலருக்கு மந்திரங்கள் தெரியவில்லை என்றால் வேறு எந்த மந்திரமும் தெரியவிட்டாலும் ஓம் நமோ நாராயணாய நமக என்ற உயர்வான மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபடலாம். பூஜையெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பாக நம்ம முன்னோர்களாகிய காக்கைகளுக்கும் நம்ம உணவளிக்க வேண்டும். கூட்டு பொரியல், சாம்பார் சாதம், வடை, பாயசம், அப்பளம் எல்லாம் காக்கை சாப்பிட்ட பிறகு நம்ம விரதத்தை வந்து தொடரலாம். விரதம் முடிந்தவுடன் கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்களுக்கு சென்று வந்தால் இன்னும் மிகவுமே சிறப்பு. இப்படி நம்ம ஒவ்வொரு சனிக்கிழமையும் நம்ம விரதம் இருந்து செய்தால் கண்டிப்பாக நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும். நன்றிங்க. இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்ததற்கு. மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அழகுபாலா.